Hi friends, stove on பண்ணிவிட்டு பேன் வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் போட்டுக்கோங்க. அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்கான்னு ரெண்டு ரெண்டு எடுத்து போட்டுட்டு அது கொஞ்சம் ஹீட் ஆனோடனே ரெண்டு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த ரெண்டு வெங்காயமும் அதில் போட்டுக்கோங்க. அது போட்டு நல்லா ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு தக்காளியும் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒன்று போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எடுத்து போட்டுக்கோங்க. இது அங்கே தக்காளி நல்லா வேகிற வரைக்கும் கேப் விட்டுருங்க. இங்கே சைடில் வந்துட்டு நான் கிரில் பேனில் பன்னீர் ஃப்ரை பண்ண போகிறேன். இன்றைக்கி பன்னீர் கிரேவி தான் பண்ணுறதுனால பன்னீர் வந்துட்டு நம்ம வீட்டிலேயே செஞ்ச பன்னீர் தான். அதோட ரெசிபி வேணும்னா கூட டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இது வந்துட்டு பன்னீரை வந்துட்டு லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டர் ஊற்றி தான் டோஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு இந்த கிரேவி நல்லா வந்துட்டு அந்த தக்காளி எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கி வந்திருக்குது. தனியாக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது பார்த்திங்களா? இந்த ஸ்டேஜை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படியே கிண்டி விட்டுட்டு இதை வந்துட்டு கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு இருக்கிற ஸ்டேஜ்லேயே அங்கே நம்ம பேனை பன்னீரை வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன குழம்பு மிளகாத்தூள் இருக்கோ அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு விட்டுருங்க. இது ரெடியானப்போ இந்த ஸ்டேஜ் வந்துட்டு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு நல்லா நீட்டாக அழகாக வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு சிக்கன் செய்யணுன்னா கூட இதில் அப்படியே சிக்கனை நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு போட்டு அதை கொஞ்சம் வதக்கி விட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். நம்ம இன்றைக்கி பன்னீர் கிரேவி பண்ணுறதுனால இப்போ பன்னீர் பண்ணுறோம். எனக்கு வந்து இந்த மாதிரி செமி கிரேவியாக தேவையில்ல, எனக்கு வந்து கிரேவியாக தான் வேணும். அதனால் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணி நல்லா கொதித்து வரட்டும். பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குதுல்ல. இது வந்துட்டு நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரெல்லாம் இதில் எடுத்து போடுவோம். அது வரைக்கும் நல்லா கொதித்து வந்துடுச்சு. அதுக்கப்புறமா பக்கத்தில் ஃப்ரை பண்ணியிருக்க பன்னீரெல்லாம் எடுத்துக்கலாம். பன்னீர் எடுத்து இது வந்து வீட்டிலேயே செஞ்ச பன்னீர் தான். பன்னீர் ரெசிபி வேணும்னாலும் நம்ம இதில் இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இந்த பன்னீரை அதில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது வந்துட்டு இதே இதில் நீங்கள் சிக்கன் கிரேவியும் இதே மாதிரி கூட பண்ணலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு உண்மையிலே செம்ம ஸ்மெல் வருதுங்க. இப்போ வந்துட்டு இந்த கொதிக்கும் போதே அதோட ஃப்ளேவர் எப்படி இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ண முடியுது. அந்த அளவுக்கு வந்துட்டு அவ்வளோ ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா பன்னீரையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது பார்த்திங்களா, பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குல்ல. பன்னீர்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்குதுங்க. வீட்டில் செஞ்ச பன்னீர் தான். கடையில் வாங்கின பன்னீர் மாதிரியே எவ்வளோ அழகாக திக்காக நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இப்போ லாஸ்ட்டாக எல்லாம் முடித்து ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஆஃப் லெமன் போட்டுக்கலாம். இப்போ வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். இந்த பட்டர் போட்டு அப்படியே நீங்கள் மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரத்தில் கழித்து எடுக்கும் போது அது பார்க்குறதுக்கு மேலே நல்லா ஆயில் மாதிரி நிற்கும். அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.